ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடி தோட்டத்தோட மெயின்டெனன்ஸ் பார்க்க போகிறோம். அதை எப்படி கட் பண்ணி விடுறேன் செடிங்களை, அதுக்கான உரம் என்ன கொடுக்குறேன். நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து ரோஸ் நல்லா பெருசு பெருசாக பூ பூக்குதுன்றதை போட்டிருப்பேன் வீடியோவில். அதெல்லாம் எப்படி அவ்வளோ அவ்வளோ பெரிய பூ பூக்குது அப்படின்றத காமிக்க போகிறேன். அடுத்தது வந்து இந்த சங்குப்பூ செடியோட சீட்ஸ் எல்லாம் எப்படி கலெக்ட் பண்ணி வைக்கிறேன் அப்படின்றதும் சொல்ல போகிறேன். இது பார்த்திங்கன்னா பழுத்து போயிட்டு கீழே கொட்டிடுதுங்க இலெல்லாம். அது செடி வந்து மேலே வளர்ந்துடுச்சு நித்தி மல்லி கொடியோட. அது கொஞ்சம் சின்ன சின்ன செடியாக இருக்கிறதெல்லாம் அப்படி சாஞ்சு இதை தரையில் வந்து படுற அளவுக்கு வந்துடுச்சு. பக்கெட்டில் தானே வச்சுருக்கேன். அதை வந்து கட் பண்ணி விட்டுட்ருக்கேன். கட் பண்ணி விட்டுட்டு கட் பண்ணினதுக்கப்புறமா அது ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக வரும் இல்லைங்களா அந்த இலைங்க. அதில் இன்னும் பூ பெருசு பெருசாக வரும். ஒயிட் கலர் சங்குப்பூ ரொம்ப பெருசாக தாங்க இருக்குது. இதில் ப்ளூ கலரை கம்பேர் பண்ணும்போது ஒயிட் கலர் நல்லா பெருசாக தான் இருக்குது. அதனால் அதை கட் பண்ணி விட்டுட்ருக்கேன். அதை கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற சீட்ஸை கலெக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கே யாரோ ஒருத்தவங்க கொடுத்தாங்க, தெரிஞ்சவங்க ஒரு ஆண்டி ஒருத்தவங்க கொடுத்தாங்க. நம்ம வந்து வச்சுட்டு இருந்தோம்னாக்கா நாளைக்கு நமக்கு யூஸ் ஆகும், வேறு யாருக்காச்சும் வேணும்னா கொடுக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதில் ரொம்ப சீட்ஸ் எல்லாம் இல்லைங்க, ரொம்ப இதுவாக தான் இருக்குது, பிஞ்சியாக தான் இருக்குது. அதில் பிஞ்சுன்னு சொல்ல முடியாது, விதையே இல்லாமல் வெறும் தோல் மட்டும்தான் இருக்குது. இது மட்டும் ரொம்ப கீழே விழுந்து இதுவாகிடுச்சிங்க. அது என்ன சொல்கிறது, தொங்கி போச்சு இதெல்லாமே. அந்த கொடி எல்லாமே வந்து ஃபுல்லாக தொங்கி போயிடுச்சு. தொங்கி போயிட்டு பழுத்தா மாதிரி வேறு ஆயிடுச்சு அது. அதனால் சரி ரொம்ப பழுத்துடுச்சு வேண்டாம் இது அப்படின்னு சொல்லிட்டு தான் கீழே இருக்கிறத மட்டும் கட் பண்ணிட்டேன் நான். மேலே நல்லா கொடி போயிட்டுருக்கு, பூ பூக்குது. இன்றைக்கி எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து பூ கிட்ட பூத்துது இன்றைக்கி. அதே மாதிரி அந்த விதைங்களையும் வந்து நல்ல விதை எதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கலெக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்குறேன். எல்லாமே வந்து சீடு இல்லாமல், அதாவது அந்த விதை இல்லாமல் காய் தாங்க இருக்குது. ஒரு ரெண்டு மூணு காய் தான் தேறி இருக்கும் போல் இவ்வளோ இது கட் பண்ணதில். அதை மட்டும் எடுத்து வச்சேன் நான். இது எல்லாம் மற்றது எல்லாமே வந்து அந்த விதை இல்லாமல் காய் தான் இருக்குது. அதை சரி அதை எதுக்கு எடுக்கிறது கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணல. ஆனால் அது காஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே முருங்கிடுது, அப்படியே சுருண்டு போயிடுது அது. ஏன்னா அதில் அதில் வெயிட் இல்லைல்ல, அதனால் அது வந்து சுருண்டி போயிடுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதே மாதிரி அந்த பச்சையாக இருக்கும் போதும் அந்த சீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக அகலமாக வருது. அது இதாங்க டிஃப்ரெண்ட்டாக கண்டுபிடிச்சேன் நான். இதுக்கு சங்குப்பூ செடியில் இருக்கிற டிஃப்ரெண்ட்டு விதைங்களுக்கு காய் வே அந்த சீடு இருக்கிற காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சைஸ் சின்னதாக வரும்.
என்ன சொல்கிறது, ஹைட் நீளமும் கம்மியாக இருக்கும், அகலமும் கம்மியாக இருக்குது. சீடே இல்லாமல் இருக்கிறது வெறும் காயை மட்டும் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக பட்டையாக, நம்ம கொத்தவரங்காய் கூட இல்லைங்க, அதை விட பெருசாகவே இருக்குது. கொத்தவரங்காய் விட பெருசாகவே தான் இருக்குது அது. அந்த சைஸுக்கு வருது அது. நம்ம சின்ன அவரைக்காய் பிஞ்சியாக இருக்கும்போது ஒரு அவரைக்காய் வரும் பார்த்திங்களா, நாட்டு அவரைக்காய், அந்த மாதிரி இருக்குங்க அது. அந்த இது அதான் டிஃப்ரெண்ட்டு தான் கண்டுபிடிச்சேன் எப்படி இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு மூணு நாலு சீட் தாங்க கிடச்சிது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரோஜா செடி பராமரிப்பு தாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க ரோஜா செடி. இதுக்கு முன்னெல்லாம் வந்து ரோஜா செடி வைக்கிறதுக்குன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து இந்த பொட்டா பொட்டாசியம் இல்லை டிஏபி போட ஆரம்பித்ததுலேருந்து, ஏன்னா நம்ம வந்து நான் தரையில் வச்சுட்டு இருந்தாக்கா நமக்கு வந்து மண் மண்ணில் வந்து ஸ்ட்ரென்த் இருக்கும், கொஞ்சம் இது பண்ணலாம். ஆனால் வந்து நம்ம தொட்டியில் வச்சுருக்கிறதுனால செம்மண் போட்டு தான் வச்சுருக்கேன். கிச்சன் வேஸ்டேஜ் வந்து மந்த்லி ஒன்ஸ் தான் கொடுப்பேன் நான். இல்லைன்னா அந்த நம்ம காய்கறி அரியிறோம் இல்லைங்களா, அது சும்மா நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அப்படியே காய வச்சுட்டு கூட போட்டுருவேன். அது வந்து வீக்லி ஒன்ஸ் போட்டுருவேன் அதை. இது பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி கம்பல்சரி டிஏபி கொடுப்பேங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி. பூ வந்து கொஞ்சம் பெருசாக பூக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம ஒன்றும் காய்கறி தோட்டம் எதுவும் வைக்கல இல்லைங்களா. காய்கறி வச்சுட்டு இருந்தாக்கா அது கெமிக்கல் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டேன். நம்ம வச்சுட்ருக்கிறது எல்லாமே பூ தானே, அதனால தான் வந்து. ஏன்னா நமக்கு வந்து மண்ணில் இருந்தாக்கா மண்ணில் வந்து ஸ்ட்ரென்த் அதிகமாக கிடைக்குன்றதுனால பூ பெரிய பூவாக பூக்கும். நம்ம வச்சிட்ருக்கிறது வந்து தொட்டியில் அதுக்கு ஓரளவுக்கு தானே அதுக்கும் அதில் ஊட்டச்சத்து கிடைக்கும். அதனால் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி டிஏபி கொடுக்குறேங்க. நல்லாவே பூ நல்லா பெரிய பெரிய சைஸாகவே இருக்குது. துளிருங்க பக்காவாக இருக்குங்க. நமக்கு நிறைய துளிர் வேணும்னா இந்த மருந்து கொடுக்கலாம். நல்லா பிங்க், நல்லா ஒரு பிங்க் கலரில் துளிர் நமக்கு கிடைக்கணும், எல்லா செடியிலையுமே நமக்கு துளிர் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோன்னா ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி டிஏபி யூஸ் பண்ணலாம். எனக்கு வந்து பிளாக் டிஏபி கிடைக்கல, ஒயிட் டிஏபி தான் கிடைக்குது. அதனால் ஒயிட் டிஏபி தான் போட்டேன் அந்த முறை. நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம், இன்னும் ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். மோஸ்ட்லி எல்லா செடிங்களுக்குமே கொடுப்பேன். ஏன்னா எல்லாமே நம்ம செடி தானே வச்சுட்ருக்கோம், பூச்செடி தானே வச்சுட்ருக்கோம். தோட்டமாக எதுவும் யூஸ் பண்ணலை, காய்கறி தோட்டம் எதுவும் இன்னும் வைக்கல. இது வந்து கிச்சன் வேஸ்டேஜில் போடுறதுல வருதுங்க. ஆனால் காய்க்க மாட்டேங்குதுங்க. செடி மட்டும் நல்லா பெருசாக வருது, ஆனால் காய்க்க மாட்டேங்குது. லாஸ்ட் டைம் ஒரு முறை செம்பருத்தி செடியில் வச்சுருந்துட்டே இதுவாகிடுச்சு. அதனால் அது அவ்வளோவும் அதை கேர் பண்ணிக்கிறதில்ல. ஏன்னா வரமாட்டேங்குது செடி, அது மேலவே இருக்கு இல்லையா விதை, அதனால். இது வந்து ரோஸுங்க. இது இப்போ தான் வாங்கிட்டு வந்து வச்ச செடி இது. இதுக்கு வந்து இப்போ தான் நட்டதுனால எனக்கு வந்து பயமாக இருந்தது, எங்கே அந்த டிஏபி கொடுத்தாக்கா செடி ஏதாச்சும் ஆகிடுமோன்னு சொல்லிட்டு. அது அவங்க அங்கேருந்து வாங்கிட்டு வரும்போது இருந்த மட்டும் நல்லா பெருசாக பூத்துதுங்க. நம்மக்கிட்ட வந்ததுக்கப்புறமா மொட்டு குட்டி ஆயிடுச்சு.
சைஸ் வந்து பெருசாகவே வரல. இது வந்து இதில் வந்து அங்கே ஒரு சின்ன சின்ன கிளைங்கெல்லாம் நட்டிருப்பேன்ல, அதில் நாற்று நட்டிருப்பேன். அதனால அதில் வந்து டிஏபி வைக்கிறது கிடையாது. இது பார்த்திங்கனாக்கா டிஏபி வைக்கிறது தாங்க. நல்லா எவ்வளோ பஞ்சாக இருக்குது பாருங்கள் பூ, அது நல்லா பஞ்சாக இருக்கும். அதில் டிஏபி யூஸ் பண்ணாலே இலையே நல்லா பெருசாக நல்லாயிருக்கு பாருங்கள் இது. ஆனால் இது வந்து எப்போயாச்சும் ஒரு முறை தான் பூக்குது. இது கண்டினியூஸாக பூக்கிற செடிக்கு வெரைட்டி கிடையாது இது. ஆனால் ஒரு பூ பூத்தாலும் பெருசாக பூக்கிற வெரைட்டி இது. இதில் வந்து டிஏபி வச்சதுக்கப்புறமா பாருங்கள், அது பாருங்கள் லாஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடி வச்சது எவ்வளோ நல்லா அந்த தண்டே வந்து நல்லா கனமாக இருக்குங்க. அந்த தளிரோட தண்டு வருது பார்த்திங்களா, அதுவே நல்லா கனமாக இருக்குது. இதுக்கு வந்து நான் அவ்வளோவும் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா சின்ன சின்ன செடி இருக்குதுல அப்படின்றதுனால நான் யூஸ் பண்ண மாட்டேன். கிச்சன் வேஸ்டேஜ் மட்டும் போடுவேன் நான். பள்ளம் பள்ளமாக எடுத்துகிட்டு மண் எடுத்துகிட்டு அதில் போட்டுட்டு மூடிடுவேன். ஏன்னா மேலவே போட்டாக்கா வந்து அவ்வளோ மக்காது அப்படின்றதுக்காக கொஞ்சம் மண் எடுத்து பள்ளம் மாதிரி நோண்டிட்டு அதில் வந்து வெங்காயத்தூள், நம்ம காய்கறி தூள் எல்லாமே போட்டு ஒரு நல்ல ஒரு கை அளவுக்கு எடுத்து போட்டு அதுக்கு மேலே மண் போட்டு மூடிடுவேன் நான். இது வந்து பன்னீர் ரோஸ், நம்ம தோட்டத்தோட ராணி இவங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எனக்கு சொல்லவா வேணும், ஆசை ஆசையாக வாங்கி வச்சது அது. அது இது பார்த்திங்கனாக்கா இப்போ தான் பூ பூக்குறாங்க. ஆனால் கண்டினியூஸாக வருதுங்க. இதில் கூட ஒரு ஒரு ஸ்டெம்மில் வந்து ஒரு கெ ஒரு கிளையில பூ பூத்து நின்றுச்சுன்னா இன்னொரு கிளையில ஆட்டோமேட்டிக்காக வருது. அது முடியும் போது இன்னொரு கிளையில மொட்டு வைக்க ஆரம்பிக்குது. அந்த மாதிரி இருக்குது இதில். இது வந்து இப்போ தான் அதான் சொன்னேன் இல்லைங்களா, அது வாங்கிட்டு வந்துச்சு. இது இதுலேயும் வந்து நல்லா தளிர் அடியிலேருந்தே வந்துட்டுருக்கு. இது பாருங்கள் எவ்வளோ கனமாக வருது பாருங்கள் இதில். இந்த மாதிரி கனமாக வரும்போது தாங்க பூ நல்லா வந்து அந்த அந்த தண்டில் வந்து பூ பிடிச்சதுன்னா நல்லா பெருசாக பிடிக்குது. மெலிசாக இருக்கிற தண்டில் வந்ததுன்னா அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்க மாட்டேங்குது இல்லையா, அதனால சைஸ் வந்து சின்னதாகவே இருக்குது. அதுக்காக தான் அதை யூஸ் பண்ணுறது, வேறு ஒன்றும் கிடையாது. பூ வந்து நமக்கு தலையில் வச்சாக்கா கொஞ்சம் பெருசாக இருக்கணும்ல. நர்சரியில் வாங்கும்போது பெருசாக இருக்குது, நம்மக்கிட்ட எடுத்துகிட்டு வரும்போது சைஸ் சின்னதாகிடுச்சுன்னா மனசு கஷ்டமாக இருக்கும்ல. நம்ம அந்த சைஸை பார்த்து தானே வாங்கிட்டு வரோம். அது வந்து சைஸ் சின்னதாகிடுச்சுன்னா மனசு கஷ்டமாயிட போகுது அப்படின்றதுக்காக அது ஃபஸ்ட் டைம் விட்டு பார்த்தேன், அப்படியே தான். ஆனால் வந்து இது வந்து சைஸ் வந்து அந்த அளவுக்கு வரல. அதனால தான் நமக்கு வந்து வேண்டாம், நம்ம சைஸ் பார்ப்போம், சைஸ் பார்த்துட்டு நம்ம வந்து சைஸுக்காகவாச்சும் நம்ம அதை டிஏபி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஏபி யூஸ் பண்ணுறேன் நான். வேறு எந்த மருந்தும் எனக்கும் செட் ஆகலைங்க. கிச்சன் வேஸ்டேஜு, டிஏபி இது ரெண்டு தான் செட் ஆகுது. பூ நல்லா. ஆனால் வேறு எதுவும் நர்சரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து இந்த கெமிக்கல்லாம் மருந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்க. நான் போனேன் வாங்கலான்னு சொல்லிட்டு போனேன் நான் நேற்று. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ தான் ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்மெல் வருது அந்த ஸ்ப்ரே பண்ண ஸ்மெல்லே. ஆனால் செடி வாங்காமல் வந்துட்டேன், எனக்கு செட் ஆகலை. எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ் நான் அதை கேட்டேன் நான், அது கிடைக்கல. அதனால வந்துட்டு நான் வாங்கவே இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா ரோஸ் செடி மேலேயுமே அந்த இலைங்க மேலெல்லாம் ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறாங்க. நல்லாவே தெரியுது அது ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறது. சரி, அதனால தான் நான் ஸ்ப்ரே பண்ணுறது கிடையாது. இது மட்டும் இது மட்டும் தெரியுது. டிஏபி வச்சா மட்டும் டிஃப்ரெண்ட்டு தெரியுதுங்க. நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். என் தோட்டத்தை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.